Welcome to tnpsc namadhe channel. எல்லாருமே group2 எழுதிருப்பீங்க. நிறைய பேர் வந்து கஷ்டமாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்கீங்க. சில பேர் ஈஸியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சும்மா வந்து படிச்சுட்டு போகிறாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கொஷின் வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ அவங்க படித்தது வந்திருக்கலாம். ஸோ அவங்க வேணால் சொல்லிக்கலாம் கொஷின்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சொல்கிறதுலாம் நம்பாதீங்க. உங்களுக்கு cutoff பார்த்தீங்கன்னா மேபி ஒரு 140 அபவ், ஓகேவா? 140+ தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. group2A ஏக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக 140+ தான் வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து யாருமே வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்திருக்காங்கன்னா டேரெக்டாக எந்த கொஷினுமே எடுக்கல. ஸோ டேரெக்டாக எடுக்காமல் எப்படிலாம் வந்து அதாவது மேலோட்டமாக கேட்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மேலோட்டமாக தான் லைட்டாக இருக்குது. தமிழ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து அதாவது ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஒரு 80+ கண்டிப்பாக வந்து போடுற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? ஸோ டைரக்ட் கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. நிறைய பேர் ப்ரீவியஸ் கொஷின் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அடிச்சிருக்கலாம். ஒரு 5 கொஷின் கிட்ட கண்டிப்பாக வந்து அடிச்சிருக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், சிறுங்கி பேரம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்கிறது. அனகன் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்கிறது. ராமன், ஓகேவா? அனகன்னா ராமன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து தான் வந்திருக்கு. ஒரு 4-5 கொஷின் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தவங்க கண்டிப்பாக போட்டிருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இனிமே வந்து எப்படி கொஷின் எடுப்பாங்க அப்படிங்கிறதை யூகிக்க முடியாத அளவுக்கு TNPSC போயிட்டுருக்கு அப்படி தான் சொல்லணும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா அதாவது எஸ்எஸ்சி இருக்கு இல்லையா? ஸோ எஸ்எஸ்சிலாம் கம்பேர் பண்ணுறப்போ நம்ம TNPSC அதெல்லாம் வந்து ஓவர்டேக் பண்ணிவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி எம்டிஎஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப பேசிக் லெவலில் தான் அது வந்து எவ்வளோ லட்சம் பேர் எழுதினாலும் பேசிக் லெவலில் அதனுடைய லெவல் என்னவோ அதே மாதிரி தான் கேட்பாங்க. ஆனால் நம்ம TNPSCயை பொறுத்த வரைக்கும் இப்போ மன உளைச்சல் தான் அதிகமாகுது பசங்களுக்கு. ஸோ நம்ம மாணவர்கள் நிறைய பேர் வந்து எழுதுறாங்க அப்படின்னா ஸோ அதாவது அவங்களுடைய பேசிக் லெவலை வந்து தாண்ட மாட்டாங்க. பேசிக் இதுதான் வந்து உங்களுக்கு சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னா ஸோ அந்த சிலபஸ்க்குள்ளேயே தான் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த டாபிக் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்லேருந்து மட்டும் தான் வரும். ஆனால் நீங்கள் TNPSC இப்போ எல்லாத்தையுமே வந்து ஓவர்டேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் கொஷின் யார் எடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ அவங்கள பார்த்தா நான் வந்து என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அவங்களுடைய வந்து கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு புரியுது. நிறைய பேர் வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன், எங்கள் அப்பா கிட்டேயோ எங்கள் கணவன்கிட்டேயோ போயிட்டு இதை நான் வந்து சரியாக பண்ணலை, exam சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கே என்னால் முடியலை, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்ருக்கீங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஷின் எல்லாருக்குமே கஷ்டம்தான், ஓகேவா? ஸோ அதனால் யாருமே வந்து கவலைப்படாதீங்க. கட் ஆஃப் வந்து கம்மியாகிறது தான் வாய்ப்பு இருக்குது. அதாவது 140 ப்ளஸ் 140 இதுக்கு கம்மியாக கூட ஆகலாம், ஓகேவா? 140க்கு கம்மியாக கூட ஆகலாம். ஸோ தயவு செஞ்சு யாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. நிறைய பேர் வந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு படிப்பீங்க. ஸோ இதே மாதிரி உங்களுடைய தொடர் முயற்சியை வந்து கொடுத்துட்டே இருங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு நாள் சக்ஸஸ் ஆவீங்க. ஸோ இது பாருங்கள், பிசிராந்தையார் அப்படிங்கிற நாள், அதாவது நூலுக்கு கேட்டிருக்காங்க பாருங்கள். சாகித்ய அகாதமி கேட்டு நான் அதாவது கொஷின் எடுத்திருக்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி எந்த டாபிக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ அந்த கொஷின் எல்லாமே வந்திருக்கு பாருங்கள். பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து சாகித்ய அகாதமிலேருந்து ஒரு கொஷின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மனோன்மணியம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாமே ரிப்பீட்டட் கொஷின் தான். உமறு புலவர் எழுதிய வேறு நூல் வந்து பார்த்திங்கன்னா முதுமொழி மாலை. ஸோ இது பெருமாள் திருமொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு என்னது குலசேகர ஆழ்வார். இதெல்லாமே நம்ம கொஷின்ஸ் வந்து அடிக்கடி நான் டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொடுத்தத கொஷின்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி மனோன்மணியம் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு 12th 11th 12th போட்ட இல்லையா டெஸ்ட்டு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட்டு போடுங்க. டெஸ்ட்டு போட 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 தான் உங்களுக்கு மைண்டில் போயிட்டு நிற்கும். சும்மா வந்து நம்ம படித்து மட்டும் எத்தனை வாட்டி ரிவிஷன் பண்ணாலுமே நீங்கள் போடுற டெஸ்ட்டு தான் உங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தும், ஓகேவா? ஸோ இதுக்கு இதுதான் ஆன்சர், இதை பார்த்தோன்னா இதுதான் போடணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ இந்த அதாவது உங்களுக்கு கொஷின் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது மாமன் சீலை, அதாவது இன்னும் வந்து கொஷின் எப்படியெல்லாம் எடுப்பாங்கன்றதே வந்து எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறதே யூகிக்க முடியாத அளவுக்கு தான் கொஷின்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கொஷின் பாருங்கள், அந்த மாமனுடைய தாலாட்டு. ஸோ அந்த தாலாட்டு இது வந்து எந்த சீலை அப்படின்னு சொல்லிட்டு வரும் இல்லையா? ஸோ அந்த கொஷின் வந்து கொஞ்சம் அக்வர்டாக இருந்துச்சு. ஸோ அதை பார்க்கும்போது இன்னும் எப்படியெல்லாம் வந்து கொஷின் எடுப்பாங்க, ஸோ எந்த மாதிரி கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிறது வந்து நம்ம லைன் பை லைன் படித்தா மட்டும்தான் வந்து அதை வந்து இது பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராமாயணத்துலேருந்து ஒரு கொஷின் வந்திருக்கும். ஸோ ராமாயணத்தில் யார் பார்த்தீங்கன்னா உலக்கையால் இடிக்கிறது இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா பொருள்லேருந்து கேட்டிருக்காங்க. அதாவது ராவணனை எழுப்புறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலக்கையால் வந்து என்ன பண்ணுவாங்க, மாறி மாறி இடிப்பாங்க. ஸோ அந்த சத்தம் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து ஒரு கொஷினாக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதாவது ஒரு ஒரு வரிகள் கொடுத்துட்டு கேட்டால் கூட பரவாயில்ல. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, மேலோட்டமான கொஷின்ஸ் தான். ஆனால் வந்து நம்ம அட்டை டு அட்டை மனப்பாடமாக படிக்கணும் அப்படிங்கிறது தான் தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் சாகித்ய அகாதமி கேட்டிருந்தாங்க, அண்ணாவை பற்றி நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ அடிக்கடி நான் சொல்லியிருப்பேன் அண்ணாவை பற்றி கொஷின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி அண்ணாவை பற்றி ஒரு 3 கொஷின் ஆச்சு வந்திருக்கும். ஓகேவா? கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக்கில் எப்படி இருக்கோ அப்படியே வந்து பிரிண்ட் பண்ணி தான் வந்து வந்துச்சு. ஸோ டைரக்ட் கொஷினாக தான் இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்ததான் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த டாபிக், அதாவது ஜிஎஸ்ஸை விட்டுருங்க. ஜிஎஸ்ஸை விட்டுட்டு மேக்ஸு ப்ளஸ் தமிழ் இந்த ரெண்டு மட்டும்தான் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இதுலேருந்து நீங்கள் நிறைய வந்து கற்றுட்டு இருந்துப்பீங்க. ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், பாலிட்டியில் கூட நம்ம ஸ்பெசிஃபிக்கான டாபிக் மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எக்கானமி பொறுத்த வரைக்கும் ஐந்தாண்டு திட்டங்கள் பார்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சில டாபிக், அரசுக்கு வழிகாட்டும், அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் பற்றி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி அடிப்படை கடமைகள்னால் அடிப்படை கடமைகள் வந்து ஒரு டாபிக், அதே மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு சின்ன சின்ன டாப்பிக்காக இருந்தாலும் உங்களுக்கு எது வந்து டக்குன்னு வந்து மனப்பாடமாகுதோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு மற்றதெல்லாம் ஒமிட் பண்ணிவிட்டு தமிழ், மேக்ஸு, ஸோ இது ரெண்டையுமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் இதுலேருந்து கொஞ்சமாவது தெளிவுக்கு வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா எடுக்கல. ஓகேவா? ஸோ நம்ம எதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து எடுக்கல. அதாவது உலக அளவில் ஜென்ரலாக ஜிகே படிப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதை பொறுத்து இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் எதுக்கு தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ சிலபஸில் இருக்கிறது தான் கேட்கணும். ஆனால் வந்து சிலபஸை தவிர்த்து கேட்டிருக்காங்கன்றதான் உண்மையானது. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வந்து அவங்க ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து அதாவது நம்ம டிஎன் புக்ஸ்லேருந்து கேட்கணும் அப்படிங்கிற அவங்க மைண்ட் செட்டே விட்டுட்டாங்க. இவங்களை எப்படியாச்சும் வந்து நம்ம டஃப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் மோட்டிவாக எடுத்துக்கிட்டு பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும்.
எல்லாருமே வந்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக 130 எடுத்தவங்க கூட ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? ஸோ 130 ப்ளஸ், 140 ப்ளஸ் இவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பார்ப்போம், கட் ஆஃப் கம்மியாக தான் வரும். ஸோ யாருமே வந்து கவலைப்படாதீங்க. நாளைக்கு அஃபீஷியலாக, சாரி, நாளைக்கு உங்களுக்கு தமிழுக்கான Tamil, maths and general studies இதுக்கான ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் ட்ரை பண்ணுங்கள். விடாமுயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் வெற்றியை தரும் அப்படிங்கிறத நம்புங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வருது. ஸோ அதுக்கான முயற்சிகளை எடுங்க. ஸ்டேட்டை மட்டுமே நம்பிட்டு இருக்காதீங்க. நான் என்ன சொல்வேன்னு பார்த்தீங்கன்னா, போக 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 உங்களுக்கு நிறைய வந்து உங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் எழுதவே முடியாது அப்படிங்கிற மாதிரி உங்களை எப்படிலாம் வந்து உங்களுக்கு மன உளைச்சல் ஆக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து TNPSC மோட்டிவாக வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ போக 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 இன்னுமே வந்து கொஷின்ஸ் டஃப்பாக தான் ஆக்கிட்டுருக்கே தவிர கம்மியாகலை, ஓகேவா? ஸோ போன வருஷத்தை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருந்திருக்கு, ஓகேவா? ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்தான், ஓகேவா? ஸோ 140 யாரெல்லாம், 140 ப்ளஸ் யாரெல்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் ட்ரை பண்ணுங்கள். கான்ஸ்டபிள், அப்புறம் பார்த்தீங்கன்னா MTS, CHSL, CGL, so இதெல்லாமே ட்ரை பண்ணுங்கள். பேங்கிங் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எதையுமே வந்து விடாதீங்க. எல்லா எக்ஸாம்ஸுமே எழுதுங்க. உங்களால் முயற்சி, அதாவது எஃபர்ட்டாக போட்டுகிட்டே இருங்க. ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு அரசு அதிகாரியாக ஆவீங்க, ஓகேவா? ஸோ ஸ்டேட்டை மட்டும் நம்பிட்டு இருக்காதீங்க, சென்ட்ரல்லையும் பாருங்கள். MTS வருது, ஸோ அதுக்கான உழைப்பு போடுங்க. அப்படி இல்லையா, நான் அதாவது TNPSC மட்டும்தான் என்னோட ஒரே குறிக்கோள் அப்படின்னா இதில் கடின உழைப்பை நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. ஒரு நாள் வெற்றி பெறுவீங்க. Thank you all.